நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். துலாம் ராசிக்காரங்களே, இன்றைக்கி உங்களுடைய ராசிநாதன் வந்து வலுவோடு இருக்கிறார், சரிங்களா? ஆறு பன்னெண்டாம் இடங்களோடு அவர் பார்க்கிறது நிறைய சுப விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதிய புதிய பொருட்களை வந்து விலை கொடுத்து நம்ம வாங்கணும்னு ஆசை அதிகரிக்கும். குறிப்பாக கார் வாங்குறது, இல்லை பழைய வண்டி வாங்கினதை விற்றுட்டு புதிய வண்டி வாகனங்கள், புதுசாக ஒரு கார் வாங்குறது, பைக்கு வாங்குறதுன்னு சொல்லிட்டு நம்முடைய மனசில் நிறைய ஆசைகள் எழும், சரிங்களா? இன்னும் சில பேருக்கு பழைய வீட்டை வந்து ஆல்டரேஷன்லாம் பண்ணி பெயிண்ட் அடித்து புதுசாக டைல்ஸ்லாம் போட்டு ரொம்ப எடுத்துக்கட்டி கொஞ்சம் அழகுபடுத்தணும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் வந்து எழும். அதுக்காக வந்து கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்படும், சரிங்களா? வங்கியில் போயிட்டு கடன் வாங்கி வீட்டை வந்து பராமரிக்கிறதுக்காக எடுத்து கட்டுறது, ஆல்டரேஷன் பண்ணுறது, இல்லை வீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லா விதமான சுபகாரிய செலவுகளும் நீங்கள் செய்யலாம். அதுக்கு உகந்த ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இன்னொரு சிறப்பு பலனாக உங்களுடைய சுக்கிர பகவான் வந்து ராகு சனி நீச்ச புதனோடு சேர்ந்து ஆறாம் இடம் வலுவாக இருக்கனால சில பேருக்கு சில கால்கள் அடிபடுறதோ கால் எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆல்ரெடி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக பெண்களுக்கு இடுப்பு வலி போன்ற எலும்பு ஜாயிண்ட் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால கணவன் அல்லது மனைவி மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். குறிப்பாக உஷ்ண பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தலையில் பாரமாக இருக்குது, கண் சிவந்த மேனிக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு உடல் சரும பிரச்சனைகள், தோல் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதிலிருந்து உங்களால் நிச்சயமாக விடுபடக்கூடிய பலம் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக கடந்த கால காதல் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட சில சம்பவங்கள் வந்து இன்றைக்கி நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது இப்போதைய திருமண வாழ்க்கையை பாதிக்காத மாதிரி நீங்கள் தான் வந்து தற்காத்துக்கணும். சில பேருக்கு கடந்த கால திருமண காதல் போன்ற விஷயங்களில் எண்ணங்கள் இன்றைக்கி அலைப்பாயும். கவலை வேண்டாம், எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிறத மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. இறைவன் உங்கள் கூடவே இருக்கார். நன்றி.